தேர்தல் வந்துருச்சு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி எல்லாராலையும் கவனிக்கவும் படுது. இங்க யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
மாம்பழ கட்சிக்காரங்க.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த உங்களுக்கு கோரிக்கை ஏதாவது இருக்கா அந்த தொகுதியில?
எங்களுக்கு என்ன கோரிக்கை, முந்திரி கொட்டை விலை ஏறினா பரவாயில்ல, அதாங்க எங்களுக்கு கோரிக்கை. ஓட்டு கண்டிப்பாக pmk தான்.
pmk. என்ன காரணம்னா?
காரணம் என்ன, இப்படி நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட தானே செய்ய முடியும்.
பிடிச்சவங்கன்றதை தாண்டி
பக்கத்து இருக்காரு, நாளைக்கு நாள் வந்து கெட்ட நல்லது கெட்டது பார்ப்பார் போவார், பக்கத்தில் வருவார் போவாருங்கிறது தான்.
முன்னாடி இங்க டிஆர்விஎஸ் ரமேஷும் பண்ருட்டிக்காரர் தான். அவர் எதுவும் நல்லது கடை செய்யலீங்களாண்ணே?
அவர் என்ன மட்டும் நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே இல்லைங்களா?
அவங்க அவங்க பிஸ்னஸ்ஸு,
டிவிலாம் வந்தாரு, கொலை வழக்கெல்லாம் கைதாகி போயிருந்தாரு.
அதை பற்றி நமக்கு தெரியல. தேர்தல் காலத்தில் தான் வருவாங்க அவங்க.
இன்னொன்னு, இதை நீங்க முந்திரி கொட்டையில லாபம் இல்லைன்றீங்க. ஆனா இது ஒரு பணப்பயிர்னு சொல்றாங்க, ஆனா பணம் கிடைக்கலன்னு சொல்றீங்களே.
அது ஒரு சில கார்பரேட் கம்பெனி, அதாவது பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க தான் கிடைக்கும். நமக்கு எப்படி கிடைக்கும்?
சரிங்க, இவர் வந்தா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
நன்றிங்க.
நன்றி.
தேர்தல் நெருங்கிடுச்சு, எல்லாம் தேர்தல் பரபரப்பா இருக்கிறாங்க. இங்க யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க ஐயா? யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாங்களா ஏன் மாணவர்?
மாம்பழம். என்ன காரணங்க ஐயா எல்லாம் மாம்பழம் மாம்பழம்னு சொல்றீங்க?
அப்புறம் என்ன சரி, நல்ல செய்கிறவங்களும் நல்லதான்.
நல்லா செய்யறவங்க. இங்க நிக்கிறது யாருங்க ஐயா நிக்கிறாரு?
நான் பண்ணுறேன்.
இந்த பத்திரக்கோட்டைக்காரர் நிக்கிறாருங்க ஐயா, தங்கர் பச்சான்னு டைரக்டர்.
ம்,
வேட்பாளரே தெரியலனாலும் எனக்கு மாம்பழம் தான் சொன்னோம்.
ஆமாம்
நம்பிக்கையா கொடுப்பாருன்னு நம்புறீங்க.
ஆமாம்.
சரிங்க சரி. நீங்க சொல்லுங்கம்மா, இங்க யார் ஜெயிப்பாங்க?
அதான்பா நாங்கள் சொன்னது தான் நாங்கள்.
ரெண்டு பேரும் அவரு சொல்லுதான் அவங்க சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம், நான் அவங்க சொல்லுங்காட்டி நானே சொல்லியிருந்தேன், மனசில் வச்சுன்னே தான் இருக்கேன் நான்.
கணவன் மனசுல என்ன இருக்கு? என்ன சின்ன இருக்கு மனசுல?
நான் மாம்பழம்னு வச்சு.
மாம்பழம் இருக்கு. ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா.
கரெக்ட்.
கரெக்டா. ரொம்ப நன்றி. நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு யாருக்கு வேணாலும் போட வேண்டியதான். நினைச்ச யாரு நல்லா செய்யறாங்களோ அவங்க.
இல்லை, ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்ல, நல்லா செய்யறாங்கன்னா ஒருத்தர ஒரு முடிவு வரணும் தானே ஆகும்.
யாருக்காவது என்ன அன்னைக்கு அன்னைக்கு எந்த மூடு அப்படி போகுது, அப்படிதான்
இன்னும் முடிவு எடுக்கல.
மூடு எடுக்கல.
சரிங்க. ஆனா நீங்கண்ணா
எல்லாம் பொதுவாக அப்படி தான் இருக்குது.
எல்லாம் பொதுவா அப்படிதான் இருக்கு.
ஆமாம், எது எது போடுறதுன்னு யார் டிஸ்கஸ் பண்ணாத அவங்கவுங்க ஓட்டு கேட்டுருக்காங்க. நாங்களாம் ஒரு பொதுவான ஓட்டுக்காரங்க.
பொதுவான ஓட்டு அந்த அந்த மனநிலையை பொறுத்து யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்படிதான்.
ஒரு எண்ணம் ஓட்டம் இருக்கும்ல.
இல்லை, யார் வந்து என்ன பண்ணுறாங்க, எப்போ யார் வந்தாலும் சொல்கிறதோட சரி, யாரும் வர்றது இல்லை, இப்போ நம்மளை பற்றி எதுவும் கேட்கறது இல்லை.
நீங்க யாருக்கு ஓட்டு போலான்னு இருக்கிறீங்க?
மாம்பழத்துக்கு தான், தங்கர் பச்சான் தான்.
மாம்பழத்துக்கு தங்கர் பச்சான். எதுக்காகங்க ஐயா தங்கர் பச்சானுக்கு ஓட்டு போட நினைக்கிறீங்க? எப்படி திரும்பி எதுக்காக ஐயா தங்கர் பச்சானுக்கு ஓட்டு போட நினைக்கிறீங்க?
அவர் நல்ல மனுஷன். ரெண்டாவது வந்து இது வரைக்கும் நான் 57 வருஷமா 60 வருஷம் 60 வருஷம் எல்லாம் நாட்டை கொள்ளடிச்சு பண்ணோம். இனிமேட்டு புதுசாக வந்தால் நல்ல செய்வார்னு நினைக்கிறோம். வேறு மாற்றங்கள் கண்டிப்பாக வரணும்.
யாராவது மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். சொந்த ஊர்க்காரன்றதுனால போட்டு போடுறீங்களா, இல்ல வேற ஏதாவது காரணம்? அதை தாண்டி இந்த மண்ணை பத்தி மாற்றங்கள் வரணும்.
சொந்த ஊர்க்காரங்க கிடையாது, மாற்றங்கள் வரும்.
வெற்றி வாய்ப்பு எப்படிங்க ஐயா இருக்கு?
வெற்றி வாய்ப்பு தங்கர் பையன் தான் சாதகமாக இருக்குது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இங்க யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க? என்ன உங்களுக்கு தேவை இந்த தொகுதியில இருக்கு?
தேவை நிறையா இருக்குதான், நிறைய தேவை இருக்குது தான்.
சரி,
அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி யார் யார் செய்வாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் போடணும். ஆனால் இப்பயே முடிவு பண்ண முடியாது இல்லை.
இன்னும் முடிவு பண்ணல. சரி, யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு எண்ண ஓட்டங்கள்.
என்ன ஓட்டங்கள்னா இல்லை சார், நிறைய ஒரு அவங்கவுங்க சைடில் எங்களுக்கு மக்களுக்கு என்ன நன்மைன்னு இப்போ நிறைய பேர் இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது யார் யார் பூர்த்தி செஞ்சுருக்காங்க, செய்யலைன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல.
சரிங்கம்மா, நன்றி.
போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். யார் வருவாங்களோ எங்களுக்கு.
இல்ல, ஓட்டு போட்டு தானே ஆகணும் கண்டிப்பா, ஜனநாயக கடமை.
ஆமாம், கண்டிப்பாக யார் வருவாங்களோ நான் நியாயமாக போட வேண்டியவங்களுக்கு போடுவோம்.
சரி, எல்லாரும் ஓட்டு போட போறாங்க.
சரி.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
உங்களுக்கு நினச்சதை நான் போடுறேன்.
நாங்க நினைச்சதெல்லாம் நாங்க என்ன நினைக்கிறோம்? உங்களுக்கு மனசுல நினைச்சதெல்லாம் நான் சொல்றீங்களா? நாங்க என்ன மனசுல நினைக்கிறோம்? நீங்க சொல்லுங்க.
மாம்பழம் தானே.
இல்ல, உங்க மனசுல பட்டதை சொல்லுங்க.
யார் வருவார்? என்ன இப்படி மாம்பழம் தான் இப்போ தெரியுது இப்போ பார்க்கறதுக்கு.
மாம்பழம் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன காரணங்க ஐயா?
ஆ. அப்புறம் மக்களெல்லாம் அப்புறம் அதான் விரும்புது. அப்புறம் ம் ஆமாம் ஆமாம்,
மக்கள் விரும்புற மாற்றத்தை விரும்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்தா ஏதாவது நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா? நம்புறீங்களா?
நம்ப வேண்டியதுதான். அப்புறம் நம்பாத இருக்க முடியும். நம்ம பக்கத்து ஊருக்காரராக இருக்கார்.
சரிங்க, நன்றி. இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதி எல்லாராலையும் கவனிக்கப்படுதுண்ணே. மாம்பழம் சின்னமும் கை சின்னமும் முரசு சின்னமும் நேரடியாக போட்டிடுறாங்க. இங்க யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, யார் வந்தா நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன கோரிக்கை இருக்கு தொகுதியில?
நாங்கள் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிற முரசு சின்னத்துக்கு தான் போடலான்னு இருக்கோம்.